அட கடவுளே, பாண்டி என்ன காரியத்தை பண்ணிட்டான்? அண்ணி, நான் நான் பாண்டி பண்ண காரியத்தை நினைச்சு ரொம்ப வெக்கப்படுறேன். அவன் இங்க வரட்டும், அவன்கிட்ட நானே பேசுறேன்.
ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நீங்க பண்ணுங்கண்ணே. பாண்டி இந்த விஷயத்த ஊர்ல வேற யார்கிட்டயும் சொல்லக்கூடாது. ஏற்கனவே எனக்கு நிறைய பிரச்சனைகளை சமாளிக்க வேண்டியிருக்கு. இதுல இது வேறனா என்னால.
அண்ணி, நீங்க அதை பத்தி கவலைப்படாதீங்க, நான் வாக்கு தரேன். இதுக்கப்புறம் பாண்டி இந்த விஷயத்தை பத்தி யாருக்கிட்டையுமே பேச மாட்டான்.
அவனை நீங்க மிரட்டாதீங்கண்ணே. அவன் சின்ன பையன், தெரியாம பண்ணிட்டான். நல்லது கெட்டது தெரியாத வயசு. இப்போ தப்பு நடந்துருச்சு. இத மட்டும் புரிய வைங்க.
சரி அண்ணி, நான் இன்னைக்கே அதை பத்தி பேசுறேன், அவனுக்கு புரிய வைக்கிறேன்.
ம். பசங்களுக்கு புரிய வச்சா புரிஞ்சுக்குவாங்க. ஆனா சில நேரம் பெரியவங்க அவங்களுடைய பொறுப்புகளை புரிஞ்சுக்காமையே நடந்துக்கிறாங்க. பஞ்சாயத்துல சத்தியம் வாங்கியிருந்தாங்க, இந்த ஊர் முழுக்க யாருமே இந்த விஷயத்த பேசக்கூடாதுன்னு. அந்த கடவுளோட சத்தியத்தை காப்பாத்த முடியாது. கடவுள் எல்லாம் பார்த்துட்டு தான் இருக்காரு. சரிண்ணே, நான் கிளம்புறேன். வணக்கம்.
போயிட்டு வாங்க அண்ணி.
கடவுளே கடவுளே, என்ன நடக்குது? ஏற்கனவே இந்த வீட்டுல ஏகப்பட்ட பிரச்சனை, இதுக்கு மேலேயும் எங்களால தாங்க முடியாது. நீதான் எங்களை காப்பாத்தணும். தயவு செஞ்சு இதை எல்லாத்தையும் சீக்கிரம் சரி பண்ணிடு, எல்லாத்தையும் சரி பண்ணிடு.
ஐ ரன்வீர் கண்ணா, நீ எங்க போயிருந்த? ஆ, சொல்லிட்டு கூட போகல. நான் உனக்காக எவ்வளவு நேரமா காத்துட்டு இருக்கேன்னு உனக்கு தெரியுமா? சரி வா, போய் கை கால் கழுவிட்டு வா, நான் உனக்காக சாப்பாடு எடுத்து வைக்கிறேன், சரியா? போ.
வேணாம் குண்டு பாட்டி, எனக்கு பசிக்கல.
ஆனா அண்ணா, எனக்கு பசிக்குதே. நான் எவ்வளோ நேரமா உன்னை கூப்பிட்டுட்டு இருந்தேன், நீ என்ன திரும்பியே பார்க்கல. குண்டு பாட்டி, நீங்க போயிட்டு சாப்பாடு எடுத்து வைங்க. அப்புறம் அண்ணா, நீ வந்து உட்காந்து எனக்கு சாப்பாடு ஊட்டி விடு. எனக்கு ரொம்ப ஜாஸ்தி பசிக்குது.
பாட்டி, நீங்க மீராக்கு சாப்பாடு ஊட்டி விடுங்க.
அண்ணா கேளு. அண்ணா, அண்ணா, நீ மட்டும் சாப்பிடலன்னா என்னால எப்படி சாப்பிட முடியும்? அண்ணா சொல்றத கேளு. அண்ணா சாப்பிடலைன்னா நானும் சாப்பிட மாட்டேன். குண்டு பாட்டி, அண்ணனுக்கு என்னாச்சு? அவர் என்கிட்ட பேசவும் மாட்றாரு, எனக்கு சாப்பாடும் ஊட்டி விட மாட்றாரு.
ஒன்னும் பிரச்சனை இல்லம்மா. meera, இன்னைக்கு நானே என் கையால உனக்கு ஊட்டி விடுறேன், சரியா?
குண்டு பாட்டி, எல்லாரும் சாப்பாட்டை கையால ஊட்டி விடாம காலாலேயே ஊட்டி விடுவாங்க. ஆனா குண்டு பாட்டி, உங்ககிட்ட சாப்பிட மாட்டேன், என் அண்ணன் கூட தான் சாப்பிடுவேன்.